Namma Nagarathar Tv நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வாரணாசியில் சிக்ரா நந்தவனத்தில் பத்து மாடி கட்டிடத்தில் கட்டி கொண்டிருக்கின்ற இடத்திலே இன்று அண்ணாமலையாருக்கு பால்குடம் எடுத்து வந்தார்கள். அனைவரும் அமர்ந்திருக்கின்றார்கள். ஒரே ஒருவர் மட்டும் வெயிலிலே அமர்ந்திருக்கின்றார். அவர் யார் என்று பார்த்தால் சோலார் டாக்டர் நாச்சியப்பன் என்று கண்டரமாணிக்கம் செட்டியார் அவர்கள். அவங்க ஏன் வெயிலில் உட்காந்துருக்காங்கன்னு அவங்ககிட்டே கேட்போம். அண்ணே, நீங்கள் மட்டும் ஏன் வெயிலில் உட்காந்துருக்கீங்க?
அதாவது சோலாரில் இருந்தால் இந்த சூரிய ஒளி மூலமாக எனர்ஜி ப்ரொடியூஸ் ஆகும். அந்த எனர்ஜியை வந்து இவங்க எல்லா நிர்வாகிகள் மற்ற இங்கே இருக்க வாலண்டியர்ஸ் எல்லாரும் கொடுத்தா இன்னும் கொஞ்சம் வேலை நல்லா பார்க்க எனர்ஜி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காண்டி நான் ஒரு உதாரணமாக சூரிய ஒளியில் உட்காந்துருக்கேன்.
ஓகேண்ணே, ரொம்ப நன்றிண்ணே.